ஆண்டவர் ஃபீல்டு விசிட்டுக்கு காலையில் போயிருக்கார். சுவிசேஷத்தின் பணிக்காக காலமே தன் வேலையை துவக்கிவிட்ட ஆண்டவர். நம்ம எவ்வளவு வேகமாக காலையில் கிளம்பி கோயிலுக்கு வருகிறோம், எவ்வளவு வேகமாக சுவிசேஷ ஊழியம் சொல்லணும் அப்படின்னா கிளம்பி போகிறோம். நற்செய்தி பெருவிழா, ஆசீர்வாத பெருவிழா வாங்கன்னா வந்துடுறோம் இல்லையா? சுவிசேஷத்துக்கு ஒரு வேன்ல கிளம்பி போறோங்க, இல்ல ஒரு இடத்துல ஒரு கிராமத்துல போய் சுவிசேஷம் சொல்ல போறோங்க, வாங்குங்க எல்லாரும் போவோம். பிரதர் ஒரு காது குத்து இருக்கு பிரதர். யாருக்கு? உங்களை அழைச்ச ஊழியக்காரருக்கு, அவருக்கு தான் காதை குத்துறோம். பல நேரங்கள்ல ஆண்டவர் விரும்புகிற பிரகாரம் நாம் வாழாமல் போவதற்குரிய காரணம் இதுதாங்க. ஆண்டவர் காலமே கிளம்பி போனார், நாம் எப்படி இருக்கிறோம்?